ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Rekha Rajesh kitchen. எங்கள் குட்டி பாப்பா பார்க்குறாங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளாச்சு வீடியோ போட்டு வீடியோ எடுத்திருக்கேன். எல்லாம் லீவ் இல்லையா, எல்லா பாப்பாலாம் வந்திருக்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ் வந்தாங்க ரொம்ப நாள் கழிச்சு. அந்த வீடியோவில் வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் வீடியோ எடுக்கல, என்ன சமையல் பண்ணோம் அப்படின்றதெல்லாம் வீடியோ எடுத்திருக்கேன், உங்களோட ஷேர் பண்ணுறேன். அப்படியே வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிராயிங் பண்ணிட்டியா?
வீடியோ எடுத்து ரொம்ப நாள் ஆச்சா, அதனால சரி வீடியோ எப்படிலாம் எடுக்கிறதுன்னு வந்து பார்த்துன்னு இருக்கேன். வீடியோ எடுக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆச்சுன்னா நம்ம வீடியோ எடுக்கிறதுக்கும் சரி, நம்ம வாய்ஸ் கொடுக்கறதுக்கும் சரி, கொஞ்சம் ஒரு மாதிரி யோசனையாக இருக்கும். என்ன பேசுறது அப்படின்றதே வந்து தெரியாத மாதிரியே இருக்கும். அது ரெகுலராக நம்ம அது ஒரு வேலை கடமையாக நம்ம வந்து கரெக்டாக பண்ணும்போது தான் அது ரெகுலராக வந்து கரெக்டாக வரும். அந்த மாதிரி ப்ராப்ளம் வருது. இன்னும் அன்றைக்கி வந்து சண்டே, ஊர்லேருந்து பசங்க ஊருக்கு போயிருந்தாங்க, அவங்களும் வராங்க. ரொம்ப நாள் கழித்து என்னுடைய ஃப்ரெண்டும் வராங்க. சரி, அதனால் வந்து காலையில் கொஞ்சம் சமையல் முடிச்சிட்டேன். முட்டை தொக்கு வச்சுருக்கேன். கத்திரிக்காயெலாம் செட் ஆகாதனால முட்டை தொக்கு, அதுக்கப்புறம் ரசம். பாப்பா வராங்கிறதுக்காக அவங்களுக்கு முட்டை. எனக்கு தனியாக வந்து நான்வெஜ்ஜெலாம் வந்து விட்டாச்சு இல்லையா, அதனால் வந்து முட்டை போடுறதுக்கு முன்னே நான் கொஞ்சம் தக்காளி எடுத்து வச்சுக்கினேன். ஒயிட் ரைஸ், தயிர், இதை எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். சரி, வந்தால் ரொம்ப நாள் கழிச்சு வராங்க இல்லையா, கொஞ்ச நேரம் உட்காந்து பேசலாம் அப்படின்றதுக்காக பிரியாணி செய்யலான்ட்டு, பிரியாணி தான் அன்றைக்கி. அதனால் கொஞ்சம் வந்து லேட்டாக செய்யலான்ட்டு. காலையில் வந்து பார்த்திங்கன்னா நானும் எங்கள் வீட்டுக்காரர் மட்டும்ன்றதுனால அப்படியே கொஞ்சம் தேங்காய் சட்னி மாதிரி செய்து சாப்பிட்டோம். பிரியாணிக்கு பாத்திரம் இது பார்த்திங்கன்னா 1 கிலோ சிக்கன், 1 கிலோ அரிசி, 2 கிலோ பிடிக்கிற மாதிரி இந்த பாத்திரம் கரெக்டாக இருக்கும். இன்னொன்றும் இருக்குது, அது கொஞ்சம் நேரம் பெருசாக இருக்குன்றதுனால இந்த மாதிரி திரும்பவும் ஒன்று வாங்கினேன். பிரியாணிலாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ்லாம் தொடச்சிக்கலாம் ஒரு முட்டை அப்படின்றதுனால எல்லாம் வந்து அப்படியே இருக்குது. பாத்திரம் மட்டும் கொஞ்சம் கழுவி வச்சுட்டேன்.
யார் வெளியே விளையாடுறது?
என்ன ஃபார்மாலிட்டிக்கு வால் கிளாக்கு, கப் அண்ட் சாசர், வேற என்ன கொடுத்துட போறாரு? அதையே பிரிச்சுக்கிட்டு.
எல்லோரும் வந்துட்டாங்க. வந்து மதியானம் வந்து லஞ்செலாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு 4 o'clock வந்து அவங்க கிளம்பிட்டாங்க ஃப்ரெண்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்போ தான் நான் வந்து பிரியாணியே காமிக்கிறேன். ஃபோன் எங்கிட்ட கொஞ்சம் ரிப்பேர் ஆகி அந்த மாதிரி இருக்கிறதுனால ஃபோன் எங்கிட்ட இல்லை, அது கொஞ்சம் அதனால தான் வீடியோவும் என்னால் போட முடியல. சாப்பிட்டு ஈவினிங்கும் வந்து நைட்டும் பார்த்திங்கன்னா பிரியாணியே தான். இது வந்து எங்கள் குட்டி பாப்பா பேசுகிறாங்க. ஃபேன் வந்து இந்த 2 ஃபேன் ஓடுறதுனால என்ன ஆச்சுன்னா பயங்கர சவுண்டு, அது வந்து க்ளீனாகவே இல்லை. அதனால் வந்து சரி மியூட் பண்ணிவிட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிறோம், டிஸ்கஸ். எல்லாருக்கும் ஹாய் சொல்லு, ஹலோ சொல்லு, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க கேளு அப்படின்னு அவள் எல்லாம் கேட்டால் அந்த சவுண்டில் வந்து அவள் கேட்குறதே புரியல. அதனால் வந்துட்டு அவங்க தாத்தா கூட போயிட்டு லாலிபப் வாங்கி கொடுக்க சொல்லி வாங்கின்னு வந்து அது வந்து எத்தனை இருக்குது அப்படின்றத வந்து சொல்லிக்கின்னு இருக்கா. 3 வாங்கி கொடுத்தாச்சு அம்மாம்மா உனக்கு அப்படியெல்லாம் வந்து ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணி பேசின்னு இருக்கிறோம்.
குழந்தைங்க இருந்தாவே அது ஒரு மாதிரி எல்லாம் மறந்துடும் இல்லையா? அந்த மாதிரி எங்கள் குட்டி பாப்பா வந்தால் கொஞ்சம் ஜாலியாக இருக்கும். பசங்களும் எல்லாம் வீட்டில் தான் இருக்காங்க, அதனால் கொஞ்சம் ஜாலியாக தான் இருக்கும். வேலை அதிகமாக தான் இருக்கும், இருந்தாலும் வந்து கொஞ்சம் ஜாலியாக இருக்கும். அவங்க கூட விளையாடுறது, பேசுறது, அந்த மாதிரி. இப்போ வந்து கூட கூட பேசுகிறாங்க, கேள்வி கேட்குறாங்க, எல்லாம் நிறைய கேள்வி கேட்குறா. கொஞ்சம் லேட்டாக பேசுகிற மாதிரி தோணுச்சு. இப்போ இருக்கிற குழந்தைங்க எல்லாமே வந்து இந்த ஃபோன் கொடுத்துட்டதுனால என்ன ஆகுதுன்னா பேச்சு வந்து கொஞ்சம் லேட்டாக தான் பேசுகிறாங்க. அதனால் ஃபோன்லாம் கொடுக்காம பார்க்கணும். ஆனால் இப்போ இருக்கிற குழந்தைங்க எங்கே கேட்குறாங்க, நம்மளே வந்து கொடுக்குற கட்டாயம் மாதிரி அது மாதிரி உருவாயிடுது. அதனால் வந்து கொஞ்சம் லேட்டாக பேசணும். ஆனால் இப்போ வந்து பயங்கரமாக பேசுகிறாங்க, அவ்வளோ பேசுகிறா. ஓகே, இந்த வீடியோ முடிஞ்சது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
என்ன பண்ணுது குட்டி பாப்பா?
பாய்.
என்னாச்சு? போயிடுச்சா? வேற எடுத்துக்கலாம், எடுத்துறேன் நான்.
வளர்த்தலமா.
கலர்ஸு நீ தாத்தா வரைஞ்ச மாதிரி வரைகிறியா? என்னது கலரு? டிராயிங் பண்ணு பண்ணு பண்ணுடா. தாத்தா வரைஞ்சார்ல, ஃப்ளவர் வரைஞ்சார்ல, நீ வரை. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சூப்பர். அப்புறம் ஆ பட்ஸ் இல்லையா? நான் இரு, நான் எடுத்துறேன் பட்ஸ். என்னம்மா? இந்தா. சூப்பர். வரே. என்ன வேணும்? எதுனா போட்டு வரே. என்ன கலரு? எல்லோ கலரா? ரெண்டும் மிக்ஸ் ஆயிடுச்சா? டிராயிங் கோட்டுக்குள்ளவே பண்ணணும். சூப்பர் பண்ணு. என்னப்பா? பாரு. சரி, அம்மம்மா போயிட்டு வேலை இருக்குது, பண்ணிட்டு வரேன். டிராயிங் பண்ணுனா.